ஒரு அடர்ந்த காட்டுல சோனா குருவி தன்னோட பையன் குக்குவோட வாழ்ந்து வந்துச்சு. குக்குக்கு கல்யாண வயசு நெருங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதனால சோனா குருவி குக்குக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதே காட்டுலயே கோரி அப்படின்ற காக்காவும் கால் அப்படின்ற காக்காவுக்கும் ஜக்கு அப்படின்ற ஒரு பையன் இருந்தான். அவனுக்கும் அவங்க ரெண்டு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சோனா குருவி ஒரு வழியா தன்னோட பையன் ஜக்குக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுச்சு. பொண்ணு பேரு ஸ்வீட்டி. ரெண்டு பேரும் ரொம்ப அழகான ஜோடி பொருத்தமா இருக்காங்கன்னு நினைச்சு சோனா குருவி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதே காட்டுல காலு காக்காவும் கோரி காக்காவும் தன்னோட பையன் ஜக்குக்கு மைனா அப்படின்ற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுச்சுங்க. மைனாவும் ரொம்ப அழகா இருந்தா. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் கோரி காக்காவும் மைனாவும் மட்டும் தனியா இருந்தாங்க. அப்ப கோரி காக்கா மைனா கிட்ட இப்படி சொல்லுச்சு, நீ பெரியவங்க இருக்கும்போது கூட்டுலலாம் உட்காரக்கூடாது, கீழே இறங்கி தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு மைனா, எங்க வீட்டிலலாம் நான் கூட்டுல தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே கோரி காக்கா, அது உங்க அம்மா வீடு, இது மாமியார் வீடு, இங்க நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் நீ கேட்டிருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா மைனாவை நடத்துச்சு. சோனா குருவி தன்னோட மகள் மருமகளை ரொம்ப அன்பா பார்த்துக்குச்சு. தன்னோட மருமக கிட்ட அது தன்னோட வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயத்தையும் தன்னோட மருமக கிட்ட சொல்லி பகிர்ந்துக்குச்சு. அதே மாதிரி ஸ்வீட்டியோட வாழ்க்கையில என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிச்சுங்க. ரெண்டும் இப்படி அன்போட பழகுச்சுங்க. சோனா குருவி தன்னோட மருமகளை ரொம்ப நேசிச்சுச்சு. சோனா குருவி தன்னோட மருமகளை தன்னோட கூட்டு பக்கத்துல வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டும் நைட்டு வரைக்கும் பேசிச்சுங்க. அப்புறம் சோனா குருவி, குக்கு வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீ போய் படுத்து தூங்கு ஸ்வீட்டி, குக்கு வந்தோடனே நான் சாப்பாடு போட்டுட்டு தூங்குறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு ஸ்வீட்டி, இல்லத்த பரவாயில்ல, நீங்க படுத்து தூங்குங்க, நான் குக்கு வந்தோடனே சாப்பாடு போட்டுட்டு சாப்பிட்டு தூங்குறோம் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்டோடனே சோனா குருவிக்கு சந்தோஷப்பட்டுட்டு படுத்து தூங்கிடுச்சு. இப்படியே காலையும் ஆயிடுச்சு. சோனா குருவி நல்லா இன்னைக்கு தூங்குச்சு நிம்மதியா. அதுக்கப்புறம் காலையில கோரி காக்கா தன்னோட மருமக கிட்ட இப்படி சொல்லுச்சு, இங்க பாரு மைனா, காலு காக்காவும் உன் உன் வீட்டுக்காரு ஜக்குவும் வேலைக்கு போயிட்டாங்க, அதனால நானும் இப்ப நதிக்கரை பக்கமா போய் காத்து வாங்க போறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு மைனா, அத்தா நானும் கூட உங்க வீட்டுக்கு கூட வரவா அப்படின்னு கேட்டதுக்கு கோரி காக்கா, என்னது நீ கூட வரியா, அதெல்லாம் வரக்கூடாது, வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு. மைனாவுக்கு ஒரே வருத்தமா போச்சு. என்ன இவங்க இப்படி இருக்காங்க, நம்மளை எங்கேயுமே அழைச்சிக்கிட்டே போக மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கண்டிப்போட நடத்துறாங்க, இவங்க கிட்ட நம்ம எப்படிதான் காலம் தள்ள போறோமோ அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ள நினைச்சுக்கிச்சு. நதிக்கரைக்கு போன கோரி காக்கா அங்க இருந்த சோனா குருவியும் அதோட மருமகளையும் பார்த்து இப்படி கேட்டுச்சு, என்ன சோனா, உன் மருமக ரொம்ப அழகாத்தான் இருக்கா, அதுக்காண்டி நீ போகிற இடமெல்லாம் உன் மருமகளை கூட்டிகிட்டு திரியணும்னு அவசியம் இல்லை, இவளுகளெல்லாம் வீட்டிலே வச்சிருக்கணும், இல்லைன்னா உன் தலை மேலே ஏறி உட்காந்துருவாளுக அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு சோனா, அக்கா அப்படியெல்லாம் இல்லைக்கா, உங்கள் மருமகளையும் கூட்டிக்கிட்டு வாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரே வயசு தானே, நல்லா ஃப்ரெண்ட்ஸாக பழகிக்குவாங்க, இப்படி காற்றோட்டமான பகுதியில் அவங்கள வா அவங்கள சுவாசிக்க விட்டா தான் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கு கோரி காக்கா, அதெல்லாம் உன்னோட நிறுத்திக்கோ சோனா, நான்லாம் அப்படி இல்லை, அவளை வீட்டை விட்டு வெளியே அழுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. சோனாக்கும் மருமகளுக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு, என்ன இவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கோரி அங்கேருந்து பறந்து தன்னோட வீட்டுக்கு போயிடுச்சு. இதை கேட்ட மருமக ஸ்வீட்டிக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதனால அவங்க அத்தை கிட்ட இப்படி சொல்லுச்சு, ஏங்கத்த மருமகன்றது இன்னொரு வீட்டிலேருந்து வந்த ஒரு பெண், அந்த பெண்ணை அம்மாவோட அப்பாவை தன்னை கூட பிறந்தவங்க பழகுனவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு தானே அத்தை வந்திருக்கு, அவ அந்த பொண்ணை போய் இப்படி வீட்லயே அடைச்சி வைக்கலாமா, பாவம் தானே அந்த பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே சோனா குருவி, நீ அதெல்லாம் கவலைப்படாத ஸ்வீட்டி, உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன், நீ சுதந்திரமா இருக்கலாம் இங்கே அப்படின்னு சொல்லிச்சு. நான் உன்னைய எல்லா விதத்துலேயும் உனக்கு நான் சப்போர்ட்டாக இருப்பேன், என் மகன் அப்படின்லாம் பார்க்க மாட்டேன், உனக்கும் என் மகனுக்கும் நான் அம்மாவாக தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே ஸ்வீட்டிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சோனா குருவி, நீ எங்கே என்ன வேணாலும் பண்ணலாம், உன் இஷ்டமா அப்படிதானே இங்கே இருக்கலாம், நீ கட்டாயப்படுத்தி உன்னை நான் எதுவுமே செய்ய சொல்ல மாட்டேன் அப்படின்னு ரொம்ப சொன்னோன்னே ஸ்வீட்டிக்கு ரொம்ப அழுகழுகையாக வந்துருச்சு. அதனால தன்னோட அத்தையை கட்டி பிடிச்சிக்கிச்சு. அதுக்கடுத்து சோனா குருவி தன்னோட மருமகளையும் வெளியே அழைச்சிட்டு போய் நல்ல இயற்கையான சுவாசமாக காற்றை சுவாசிக்க வச்சுச்சு. இப்படியே ரெண்டு பேரும் நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் வெளியே போய் அந்த காட்டில் உள்ள எல்லாரையும் பற்றியும் தன்னோட மருமகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு சோனா. அதுக்கப்புறம் கோரி காக்கா தன்னோட வீட்டில் இருந்த மருமக கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு ம மைனா மயக்க போட்டு கீழே விழுந்துருச்சு. உடனே மைனாவை கூட்டிக்கிட்டு கோரி காக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போச்சு. ஹாஸ்பிட்டலில் போனோடனே டாக்டர் செக் பண்ணிட்டு, எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான், மைனா இப்போ மாசமா இருக்கா, அதனால அவளை நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், அவள் உடல்நல கொஞ்சம் வீக்காக இருக்கு, அதனால அவளுக்கு நல்ல இயற்கையான சுத்தமான காற்றா நீங்கள் சுவாசிக்க கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா அவளுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே கோரி காக்கா, நாங்கள் பார்த்துக்கிறோம் டாக்டர் அப்படின்னு சொல்லிச்சு. ஆமாம், அவள் ரொம்ப மனதளவில் பாதிக்கப்படாத அளவுக்கு நீங்கள் அவளை பார்த்துக்கணும் அப்படின்னு டாக்டர் நல்லா அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் எல்லாமே செக் பண்ணிட்டு ஓகே அப்படின்ட்டு அனுப்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு. இதுக்கப்புறம் வந் சோனா குருவி தன்னோட மருமகளை கூட்டிக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்துச்சு. சோனா குருவி மருமக ஸ்வீட்டியும் மாசமாக இருந்தா. அவ உடல்நிலை நல்லா இருந்துச்சு, ஆரோக்கியமான இருந்துச்சு. ஆனால் சாப்பாடுலாம் நல்லா கொடுங்க அப்படின்னு சோனா குருவிட்டையும் அதோட ஹஸ்பண்ட் குக்குக்கிட்டையும் சொல்லிட்டு டாக்டர் ஸ்வீட்டியை செக் பண்ணிக்கிட்டு இருந்தார். செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாத்திரை டேப்லெட் எல்லாமே எழுதி கொடுத்தாங்க. சோனா குருவியும் குக்குவும் அதை வாங்கிட்டு போய் தன்னோட மருமகளை வந்து நல்லா கவனிச்சுக்கணுன்ட்டு டாக்டர் சொல்கிறது எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படியே ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனாலும் கோரி காக்கா தன்னோட மருமக மைனாவை வெளியவே அழைச்சிக்கிட்டே போல. அதனால மைனா இப்படி கேட்டுச்சு, அத்தா அத்தா என்னை வெளியே அழைச்சிக்கிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல, அழைச்சிக்கிட்டே போகலை அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருடா ஜக்கு, உன் மரு உன் பொண்டாட்டி டாக்டர் சொன்னையே வேதவாக்கா நினச்சிக்கிட்டு பேசுகிறா, அவகிட்ட எடுத்து சொல்லி புரிய வை, நாங்கள் வெளியெல்லாம் அழைச்சிக்கிட்டு போகிற பரம்பரை இல்லைன்னு அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் சோனா குருவி தன்னோட மருமகளை சுதந்திரமாக அந்த காட்டில் பறக்க விட்டுச்சு. ஸ்வீட்டி தன்னோட ஆசைகள் கனவுகள் எல்லாவற்றையுமே அந்த காட்டில் பறந்து திரிஞ்சு அதோட மனசு லெகுவாக பறக்குச்சு. அது ரொம்ப சுதந்திரமாக இருந்துச்சு. கோரி காக்கா தன்னோட மருமகளுக்கு ஆப்பிள் ஜூஸு அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா கொடுத்து பாதுகாத்துக்கிட்டு வந்துச்சு. ஆனாலும் மைனாக்கு அதெல்லாம் குடிக்க மனசே இல்லை. அது தன்னோட மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்துச்சு மைனா. இந்த ஆப்பிள் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிருக்கு, உன் பொண்டாட்டி என்னடா இப்படி சொல்கிறா அப்படின்னு ஜக்கு வந்தோடனே ஜக்கு கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு. ஆனாலும் மைனாவால் அதெல்லாம் எதுவுமே சாப்பிட முடியலை. அதால் நின்று பேசக்கூட முடியலை. அந்த அளவுக்கு இதயம் பலவீனமாயிடுச்சு. அப்படியே மயக்க போட்டு கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் மைனாவை தூக்கிக்கிட்டு மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிட்டு டாக்டர் வெளியே வந்து, நீங்கள் அவளை சு சுத்தமான சுவாசமான காற்றை கொடுக்கலையா, அவள் முட்டை வேணுமா இல்லை அவள் உயிரோட வேணுமான்னு சொன்னோன்னே மூணும் அழுதுச்சுங்க. ஒன்று முட்டையை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா அவளை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோன்னே கோரி எங்களுக்கு அவளை மட்டும் காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. இதே நேரத்தில் சோனா குருவி தன்னோட மருமக நல்லா பார்த்துக்கிட்டதுனால அவள் ரெண்டு முட்டை இட்டிருந்தா. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரெண்டு முட்டையில இருந்தும் நல்ல ரெண்டு ஆண் குழந்தைங்க வந்துச்சுங்க. சோனா குருவி ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தா. சோனா குருவி தன்னோட மக மருமக எல்லாரோடையும் சந்தோஷமா இருந்தா. சோனா குருவி அந்த காட்டில் உள்ள மற்ற பறவைகளுக்கெல்லாம் ஸ்வீட்டு கொடுத்துட்டு இருந்தா. ஸ்வீட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு மற்ற பறவைகள் போச்சு. அதே மாதிரி அடுத்து கொஞ்ச நாள்லயே சோனா குருவி கோரி காக்காவை பார்த்துச்சு. கோரி காக்காவை பார்த்துட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்கக்கா, நடந்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே கோரி காக்கா, நீ அன்னைக்கு சொன்னதை நான் மற கேட்காம விட்டுட்டேன் சோனா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொன்னோன்னே, இனியாவது பார்த்து இருந்துக்கோங்க அக்கா அப்படின்னு சோனா குருவி சொல்லுச்சு.